<laughs> நம்ம ஆனந்தமா இருக்கிறத தடுக்கிறது எது யோசிச்சிருக்கீங்களா?
நீங்க கடன், வறுமை, தரித்திரம், கண் திருஷ்டி, கெட்ட அலைகள் முற்றிலும் நீங்கி ஒரு நல்ல முன்னேற்றம் அடைய மன ரீதியாக, தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக செய்ய வேண்டிய ரகசியங்கள் மிக மிக எளிய முறையில் கற்று ஸ்ரீ குபேர தீட்சை பெற்று சகல ஐஸ்வர்ய.
<laughs> நம்ம ஆனந்தமா இருக்கிறத தடுக்கிறது எது யோசிச்சிருக்கீங்களா? எல்லாருமே நிம்மதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும்னு நினைப்போம்ல. ஆனா எது நம்மளை தடுக்குது? எதை நோக்கி நம்ம ஓடுறோமோ அதுதான் நம்மளை தடுக்குது. எதை நோக்கி நம்ம ஓடுறோம்? மணி. எஸ், பணம் என்கின்ற ஒரு விஷயத்தை சம்பாதிப்பதற்காகவும் பணம் சார்ந்து மற்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவும் நம்ம ஓடுறோம். அந்த ஓட்டம் தெரிஞ்சும் தெரியாமலும் நமக்கு பல பிரச்சனைகளை தருது. அதற்கு காரணம் பணத்தை பற்றிய அறியாமையும் தெரியாமையும் புரியாமையும் தான். இந்த பணம் என்பது மனம் சார்ந்த விஷயம் என்பதை நிறைய பேர் தெரியாம இருக்காங்க. உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறணும்னா முதல்ல மனதை புரிஞ்சுக்கணும், அதற்கப்புறம் பணத்தை புரிஞ்சுக்கணும். இதை ரெண்டையும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆல்வேஸ் லைஃப்ல ஹாப்பியா இருக்கலாம். ஸோ அவ்வாறு ஹாப்பியா இருக்கிறதுக்காக நான் ஒரு ஒன் டே ஒர்க் ஷாப்பை நடத்திக்கிட்டு இருக்கேன். அந்த ஒர்க் ஷாப்போட பேரு தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் Panavalakalai. என்னடா பணவளக்கலைன்னு வச்சிருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? பணம் என்பதுக்கான முதல் தீர்வாக இந்த பயிற்சி இருக்கும். உங்களோட ஹாப்பிய, உங்களோட நிம்மதியை, உங்களோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முதல் தேவை பணம். அந்த பணத்தை அபரீதமா உங்க வாழ்க்கையில கொண்டு வருவது எப்படி? நீங்க செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழில் மூலமாகவே பெருசா நீங்க வெற்றி பெறுவது எப்படி? அதைய நிம்மதியா ஆனந்தமா நீங்க எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் ஆன்மீகம் அறிவிலும் இணைந்த ஒரு சூட்சமமான தியானத்தின் மூலமாக, சூட்சமமான வாழ்வியல் வழிமுறைகள் மூலமாக உங்களுக்கு சொல்லித்தர இருக்கின்றேன். இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொண்டால் 100 நாட்கள்ல நீங்க முதல்ல நிம்மதியா இருக்க முடியும், சந்தோஷமா இருக்க முடியும், கண்டிப்பாக கடன் பிரச்சனையும் பண பிரச்சனையும் தீர்க்க முடியும், ஹாப்பியஸ்ட் லைஃபை உருவாக்க முடியும். உருவாக்கணும்னு நினைக்கிறவங்க கம்மிங் சண்டே என்னோட ஒர்க் ஷாப்ல கலந்துக்குங்க. 100% உங்க வாழ்க்கையில வெற்றி நிச்சயம்.
குருஜியால் என் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் பார்த்துட்ருக்கேன். அது.
பிரபஞ்சம் உண்மைங்கிறது, அது நம்மளை ஈர்க்குங்கிறது ரொம்ப முக்கியமானதுன்னு இவர் உள்ளே சொல்கிறப்போ அந்த பயிற்சியை நம்ம ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். நான் முன்னாடி நினைப்பேன், நமக்கே ஏஜ் ஆகிடுச்சு, நம்ம எப்படி இதை சாதிக்க முடியும் அப்படின்ற எண்ணத்தில் கொஞ்சம் இருந்தேன். அதுக்கப்புறமா தேவைகள் இருக்கிறப்போ, காலம் மாறுறப்போ, நமக்கு அந்த அவசியம் அது வேணுங்கிறப்போ இதை வந்து பார்க்குறப்போ இவர் பேசுனதில் பயங்கர ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்குது எனக்கு. அதை நான் என்னால் முடியும், செயல்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்மளை தூக்கி அந்த சோம்பேறித்தனம் வந்து நம்மளை விட்டு போகிற அந்த இதை நல்லாவே நான் உணர்ந்தேன்.
ஆழ்மன பயிற்சி, பணவளக்கலை, செல்வ செழிப்பான வாழ்விற்கு ஸ்ரீ குபேர குருஜியின் பணவளக்கலை.
100% தீர்வு, 100% வெற்றி. மேலும் விவரங்களுக்கு 917868868899.